பொதுக்காலத்தினுடைய 10வது ஞாயிற்றுக்கிழமை ஆதி பெற்றோருடைய பாவம் நமக்கு முதல் வாசகமாக தரப்பட்டிருக்கிறது. பாவம் செய்தனால் அவர்கள் கடவுளோடு நல் உறவை இழந்தார்கள். தங்களையே கடவுளிடமிருந்து விலக்கி கொண்டார்கள். இயேசுவால் அந்த நிலை மாற்றப்பட்டது. காரணம், இயேசு நம்மை புரிந்து கொண்டார். நம்மை புரிந்து கொண்டு மக்களே அவரை வெறுத்து ஒதுக்கிய போதும், அவரை இழித்துரைத்த பொழுதும், இழிவான சாவுக்கு உட்படுத்திய போதும் அதை பாவ மன்னிப்புக்காக ஒப்பு கொடுத்து ஆதி பெற்றோர் இழந்த அந்த நிலையை உயர்த்தி காட்டினார், சமன் செய்தார், நமக்கும் அழைப்பு விடுத்தார். நாமும் அதிலே பங்கு கொள்கிறோம். இயேசுவை நம்புவோம், கடவுளோடு நல்வுறவிலே வாழ்வோம். அதற்கு அவருடைய போதனைகள் நிறைந்த உதவி. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வரை அவருடைய போதனையை பின்பற்றினால் நம்மால் கடவுளோடு நல்வுறவில் இருக்க முடியும். அது பிற மனிதரோடும் நல் உறவுக்கு நம்மை அழைத்துச் செல்லும். அங்கே அன்பு, மன்னிப்பு, பகிர்வு எல்லாம் நிறைய இருக்கும். கடைசியில் நமக்கு முடிவில்லா வாழ்வும் பரிசாக கிடைக்கும். அதுதான் இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே கடவுள் நமக்கு தருகிற செய்தி. இதை பற்றி கொள்வதோ உதறி தள்ளுவதோ நம்முடைய கையில் இருக்கிறது. நம்முடைய திரு அருட்சாதன நடைமுறைகள், திருப்பலி, ஒப்புரவு அருட்சாதனம், விவிலியம் வாசிப்பு, சில மணி நேரம் நாம் நம்மையே ஜெபத்திலே ஈடுபடுத்திக் கொள்வது, இதெல்லாம் இந்த உறவிலே நம்மை வளர்த்தெடுக்கும். கடவுளை விட்டு ஒருவேளை நம்முடைய தவறுகளாலோ பாவங்களாலோ பிரிந்து சென்றால் மீண்டும் வந்து நல் உறவிலே வாழ நமக்கு வாய்ப்பு தரும். பற்றிக்கொள்வோம், வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.